கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். இந்த மாதத்திலும் கடைசி நாட்களுக்குள்ளாய் வந்திருக்கிறோம். கர்த்தர் சமூகத்திலே நாம் மனமகிழ்ச்சியாய் இருப்பதே நம்முடைய பலன். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம் நடுவிலே உலாகுகிற தேவனாய் இருக்கிறார். இந்த நாளைக்குரிய வேத பகுதி யாத்திராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார் என்கிற எதிர்பார்ப்போடு கர்த்தர் நம்மை நோக்கி பார்க்கிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே, பகலின் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையின்படியே நம் நடுவிலே உலாவுகிற தேவன் நம்மோடு உறவாட வாஞ்சை உள்ளவராய் இருக்கிறார். அவர் சத்தத்தை கேட்டு அவர் சொல்லுக்கு கீழ்ப்படியும் போது அவர் நம்முடைய முற்பிதாக்களின் ஆசீர்வாதத்தை நமக்கு தந்து நம்மை நடத்த அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். ஆபிரகாம் ஒருவனாயிருக்கையில் அவனை அழைத்தார். தேவ சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று தெரியாமல் கடந்து வந்தான். தேவன் அவனை அற்புதமாய் நடத்தி ஆசீர்வதித்தார். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் நடுவில் உலாவுகிற தேவனுடைய சத்தத்தை கேட்கக்கூடிய கிருபையை உங்கள் மீது வைப்பாராக. தேவனுடைய சத்தம் கேட்டு நடக்கும்போது நம்முடைய வழிகள் ஒன்றும் பிசகி போகிறதில்லை என்பது உண்மையே. யோசுவா தேவ சத்தம் கேட்டு அவர் வார்த்தையின்படியே யுத்தங்களை நடத்தித்தான், ஜெயம் எடுத்தான். ஆனால் ஆயி பட்டணத்துடன் யுத்தம் பண்ணும்போது தோல்வியை கண்டான். நமது பாளையத்துக்குள் உலாவுகிற தேவன் பரிசுத்தர். அவர் தீட்டான காரியத்தை அருவருக்கிறவர். ஆகார் என்பவன் நேர்த்தியான பாபிலோனிய சால்வையையும் இருநூறு வெள்ளி சேக்கலையும் ஐம்பது சேக்கல் நிறையான ஒரு பொற்பாளத்தையும் இச்சித்து எடுத்துக்கொண்டு அதை கூடாரத்தின் நடுவிலே பூமிக்குள் புதைத்து வைத்தான். அதனால் ஆயி ஜனங்களுக்கு முன்பாக இஸ்ரவேலர் தோற்று போனார்கள். நம் நடுவில் உலாவுகிற தேவன் வெறுக்கிற தீட்டான காரியங்களை நம்ம விட்டு அகற்றும் போது அவர் நம் நடுவிலே பெரியவராயிருப்பார். உங்களுக்கு இரக்கம் செய்வார். அவர் இன்னமும் நம் நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். யோவான் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே இயேசு தேவாலயத்தின் சாலமோனுடைய மண்டபத்திலே உலாவிக் கொண்டிருந்தார் என்று வாசிக்கிறோம். அதே போல அவர் இன்றும் நம் சபைகளின் நடுவிலே நம்முடைய குடும்பங்களிலே உலாவிக் கொண்டிருக்கிறார்.
அவர் ஜீவன் உள்ளவராய் இன்றும் உலாவிக் கொண்டிருக்கிறார். அவர் தீமையை பார்க்காத சுத்த கண்ணர். அவர் விரும்பாத காரியத்தை நம்மை விட்டு அகற்றும் போது நம் நடுவிலே இருக்கிறவராய் இன்றைக்கு நம்மோடு உலாவிக் கொண்டிருக்கிறவராய் இருக்கிறார். ரெண்டு சாமுவேல் பதினாறு பன்னிரெண்டிலே தாவீது சொல்வது போல, ஒருவேளை கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவார் என்றார். நம் மத்தியில் உலாவுகிற தகப்பன் நம்முடைய சிறுமையை பார்க்கிறார். தாவீதின் சிறுமையை பார்த்த தேவன் அவனுக்கு நன்மையை சரி கட்டினபடியால் உங்கள் வாழ்க்கையில் காணப்படும் நிந்தைகளிலிருந்தும் உங்களுக்கு அற்புதம் செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். லேயாளின் சிறுமையை தேவன் கண்ணோக்கி பார்த்து ரூபன் என்கிற நன்மையை அவளுக்கு அளித்து அவருடைய சிறுமைக்கு நன்மையை சரி கட்டினார். இன்றைக்கும் அதே தேவன் நம் நடுவிலே உலாவி நம்மை ஆசீர்வதித்து நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்ட அவர் வல்லவராயிருக்கிறார். தானியேலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ என்னும் அந்த மூன்று புருஷர்களும் கட்டுண்டவர்களாய் எரிகிற அக்கினி சூளை நடுவிலே போடப்பட்டார்கள். இந்த மூன்று வாலிபர்களின் கட்டுகளை அவிழ்க்கும்படி அக்கினி சூளையின் நடுவிலே உலாவுகிற தேவனாய் வல்லமையாய் இறங்கி வந்தார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கும் பலவிதமான கண்ணிகளிலும் கட்டுகளிலும் அகப்பட்டிருக்கிற உங்களுடைய கண்ணிகளையும் கட்டுகளையும் அக்கினி போன்ற அக்கினி ஆஸ்திரங்களையும் அவிழ்ப்பதற்கு உங்கள் நடுவிலே இறங்கி வர அவர் ஆயத்தமுள்ளவராயிருக்கிறார். அன்பானவர்களே, இன்றும் உங்கள் கட்டுகளை எல்லாவற்றையும் அகற்றி ஜெயமெடுத்து தர உன் நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். அந்த உன்னத கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை நன்மையினால் நிரப்ப அவர் வல்லவர். சங்கீதக்காரன் சொல்வது போல நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்திலே, இருதய நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவருடைய காயங்களை கட்டுகிறார் என்று வாசிக்கிறோம். அன்பானவர்களே, இந்த நாட்களிலும் பலவிதமான போராட்டத்துக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுடைய கட்டுகளை அறுத்து குணமாக்கி சுகப்படுத்த அவர் உண்மை உள்ளவராய் உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். அந்த உன்னத தேவனை உறுதியாய் பற்றி நின்று ஜெயம் பெறுங்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதித்து நன்மையினால் முடிசூட்டுவாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய கரம் எங்களோடு இருந்து இந்நாள் வரை நடத்தி வந்து இந்த மாதத்தை முடிக்க செய்த கிருபைக்காக ஸ்தோத்திரம்.
கர்த்தாவே ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு இருந்து இந்த மாதத்தில் எங்களுக்கு கொடுத்த வார்த்தையின்படியாய் நீர் நடுவிலே உலாவுகிற கர்த்தராய், நடுவிலே வந்து வாசம் பண்ணுகிற கர்த்தராய் விளங்கினீர். அதற்காக ஸ்தோத்திரம். கிருபையினாவுடைய கரம் இந்த நாளிலே எங்களோடு இருந்து இந்த மேன்மையின் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதாய் கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக. கர்த்தாவே, வைராக்கியமுள்ள வாஞ்சை நிமித்தம் அக்கினி சூளை நடுவில் போடப்பட்ட மூன்று அவதார புருஷர்களை விடுவிக்கும்படி இறங்கி வந்த தேவன் இந்த நாட்களிலும் அப்படி போட்ட சூழ்நிலைக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேக குடும்பங்கள் உன்னை விடுவிக்கும்படியாய் இறங்கி வருவீராக. உன்னத பலத்தால் வல்லமையால் இடைகட்டுவீராக. ஆவியானுடைய பலத்த கரம் இறங்கி அற்புதம் செய்யும்படி ஜெபிக்கிற ஆண்டவரே, வல்ல தகப்பனே, வியாதியின் போராட்டத்தினாலே ஜெயம் பெற விடாதபடி தவித்துக் கொண்டிருக்கிற அநேக குடும்பங்களை பார்க்கிறோம். பலவிதமான பலவீனங்களை சரீரத்தில் கொடுத்து பலவீனப்படுத்திக் கொண்டிருக்கிற வல்லமைகளை பார்க்கிறோம். கர்த்தாவே, நீர் நடுவில் வந்து உலாவுவீரானால் இந்த வல்லமைகள் எல்லாம் கர்த்தாவே நொறுங்கி போகுமப்பா. இறங்கி வருவீராக. ஒவ்வொரு குடும்பத்தின் மேலும் இறங்கி உன்னத பலத்தால் வல்லமையால் இடைக்கட்டி இந்த மேன்மையின் ஆசீர்வாதங்களை நன்மைகளையும் சுதந்திரிக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. நீர் கட்டுகளை அறுக்கிறவரும் ஜெய கிறிஸ்துவாகிய கர்த்தர் என்பதை ஒரு விசை விளங்க பண்ணுவீராக. இந்த மேலான நாம மகிமைப்படட்டும். உன்னத கிருபையின் ஆசீர்வாதங்கள் ஒவ்வொரு குடும்பத்தையும் சூழ்ந்து கொள்ளத்தக்கதாய் கர்த்தர் இறங்கி அதிசயம் செய்யுங்க. இந்த மேலான நாமத்தை மகிமைப்படுத்துங்க. எல்லா மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம். வாக்குத்தத்தமுள்ள ஆசீர்வாதங்களை இந்த கரத்திலிருந்து எடுத்துக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.